பொதுவாகவே தேர்தல் என்பது, அதாவது கடந்த 5 லோக்சபா தேர்தலாக இருக்கட்டும், 130 சட்டமன்ற தேர்தலாக இருக்கட்டும், EVMல தான் நடத்தப்பட்டுட்டு வருது. 2004ல இருந்து முழுமையாக EVM தான் எல்லா தேர்தலையும் நடத்தப்பட்டு வருது. ஆனால் ஒரு முறை கூட துணை குடியரசுத் தலைவர் தேர்தலுக்கோ குடியரசுத் தலைவர் தேர்தலுக்கோ EVM பயன்படுத்தியதே கிடையாது. ஏன் அப்படின்னா, நாம பொதுவாக ஓட்டு போடக்கூடிய வாக்காளர்கள் ஒரே ஒரு வேட்பாளருக்கு மட்டும்தான் ஓட்டு போடுவோம். இது நார்மலான ஓட்டிங் ப்ராசஸ். ஆனால் துணை குடியரசுத் தலைவருக்கோ குடியரசுத் தலைவருக்கோ அப்படி நடக்காது. ஒரு எம்பி போட்டியிடக்கூடிய அத்தனை பேருக்குமே ரேங்கிங் முறைப்படி ப்ரிஃபரன்ஸ் பண்ணி அந்த நம்பர்ஸை வந்து எழுதணும். உதாரணமாக ஒரு 4 பேர் போட்டியிடுறாங்கன்னு வச்சுக்கோங்களேன், இந்த 4 பேருக்குமே இவருக்கு நான் முதலிடம் கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு 1ன்னு போடணும், அவருக்கு நேரம் ஒரு பாக்ஸ் இருக்கும். அதே போல் இரண்டாவது இவர் வெற்றி பெற்றா நல்லா இருக்கும்னு சொல்லிட்டு அவருக்கு நேரம் 2ன்னு போடணும், 3ன்னு போடணும், 4ன்னு போடணும். இப்படி ப்ரிஃபரன்ஸை வந்து செலக்ட் பண்ணணும். இப்படி ஒவ்வொரு எம்பிக்களுமே தங்களுடைய ப்ரிஃபரன்ஸை வந்து செலக்ட் பண்ணி செலக்ட் பண்ணி 4 பேருக்கும் ஓட்டு போட்டுக்கிட்டே இருப்பாங்க. இப்போ கடைசியாக ஓட்டை எண்ணும் போது என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, அதாவது ஒரு குறிப்பிட்ட கோட்டா வச்சிருப்பாங்க. அந்த கோட்டாவை தாண்டாத அந்த வேட்பாளர்கள் அத்தனை பேர் ஓட்டையும் கழிச்சுக்கிட்டே வருவாங்க. இறுதியில் யார் வெற்றி பெறுகிறார், எந்த கோட்டாவை அவர் யார் ஃபர்ஸ்ட் தாண்டுறாரோ அவர் தான் வெற்றி பெற்ற வேட்பாளர். இப்படிதான் வந்து துணை குடியரசுத் தலைவர் தேர்வு செய்யப்படுகிறார் அப்படின்னு சொல்லி தேர்தல் ஆணையம் சொல்லி, அதனாலதான் நாங்கள் EVM பயன்படுத்துவதில்லை அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. ஆனா கடந்த சில வருடங்களாகவே 2000ல இருந்து நீங்க பார்த்தீங்க அப்படின்னா துணை குடியரசுத் தலைவர் தேர்தல் என்பது 1 to 1 தான் நடக்குது. ஏன் இந்த தேர்தல் கூட CP ராதாகிருஷ்ணனா சுதர்சன் ரெட்டியா அப்படின்றதா நடக்குதே தவிர இங்கே 3-4 வேட்பாளர்கள் வந்து இல்லை. பல பேர் வேட்புமனு தாக்கல் பண்ணாங்க, ஆனால் எல்லோருடைய வேட்புமனுமே நிராகரிக்கப்பட்டுருச்சு. அப்படின்றப்போ 2 பேருக்கான தேர்தல் என்பதுதான் காலங்காலமாக நடந்துட்டு வரும்போது ஏன் இந்த 2 பேருக்கான தேர்தலை EVMல நீங்க நடத்தவே இல்லை? அப்போ ஒரு 1000 ஓட்டுக்குள்ள இருக்கக்கூடிய அந்த தேர்தலுக்கு கூட EVMஐ நீங்கள் பயன்படுத்த அஞ்சுகிறீங்களா? 1000 ஓட்டு போடுறதுல கூட 1-2 ஓட்டு மிஸ் ஆயிரும், இல்லை 1-2 ஓட்டு கூடுதல் வாக்குகளாக வந்துடும். எப்படி 2024 தேர்தலில் ஓட்டை எண்ணும் போது கூடுதலாகவும் குறையாகவும் இருந்துச்சோ அதே மாதிரி மாறிடும் அப்படின்ற பயம் modi அரசுக்கு இருக்கா? அதனாலதான் இப்படி அச்சப்பட்டுக்கிட்டு EVM பயன்படுத்த மாட்டுறாங்களா அப்படின்ற கேள்வி வருது. ஏன்னா ஓட்டிங் ப்ராசஸ் நீங்க சொல்ற மாதிரி 4 பேர் 5 பேர் போட்டிட்டாங்கன்னா வாக்குச்சீட்டுக்கு போகலாம். ஆனால் 2 பேர் மட்டும் போட்டியிடும் போது EVMக்கு தாராளமாக போகலாம். அப்போ EVMக்கு இவங்க போகல, சரி வாக்கு சீட்டை தான் இவங்க பயன்படுத்துறாங்க, வாக்குச்சீட்டு முறையில தான் இவங்க ஓட்டு போடுறாங்க அப்படின்றப்போ நான் என்ன கேட்கிறேன் அப்படின்னா, இந்தியாவுடைய மோஸ்ட் உயர்ந்த அந்த போஸ்ட் எது? குடியரசுத் தலைவர், துணை குடியரசுத் தலைவர் தானே. அரசியலமைப்பு சட்டப்படி அந்த கான்ஸ்டிடியூஷனல் போஸ்ட் அப்படின்றது இது 2 தான். அப்போ இந்த 2 தேர்தலுமே EVMல நடத்தப்படலை, அதை நல்லா கவனிச்சுக்கோங்க. மற்ற மற்ற தேர்தல் மட்டும்தான் EVMல நடத்தப்படுது. அப்படின்றப்போ மிக உயர்ந்த பொறுப்புகளில் இருக்கக்கூடிய அந்த போஸ்ட்டுக்கு எப்படி வாக்குச்சீட்டில் நடக்குதோ அதே போலதான மற்றவர்களுக்கு வாக்குச்சீட்டில் நடத்தணும். அவங்களுக்கு மட்டும் வாக்குச்சீட்டில் நடத்திட்டு இதுக்கு மட்டும் EVM நடத்துவது என்பது சரி கிடையாது அப்படின்றதான் இன்னைக்கு இந்த தேர்தலை பார்த்து விட்டு சமூக வலைதளத்துல நெட்டிசன்கள் எழுதுவதை பார்க்க முடியுது.